Hello friends, welcome back to my channel cooking with Kaviraj. எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து பூசணிக்காய் சாம்பார், பூசணிக்காய் பொரியல் எல்லாம் வச்சு சாப்பிட்ருப்பீங்க. பட் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக பூசணிக்காய் புளி கூட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் வந்து சைட் டிஷ்ஷாக வந்து சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ஆப்டாக இருந்துச்சு. நார்மலாக பூசணிக்காய் பொரியல் செய்கிறத விட இந்த மாதிரி ஒரு தடவை புளிக்கூட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா வழக்கம் போல் கடுகு, உளுத்தம்பருப்பு, 4-5 வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், ஜீரகம், கருவேப்பிலை அதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் நீங்கள் எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஸோ நான் ஒரு 10 சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், எதனாலும் வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூள் எதனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் பூசணிக்காயில், பட் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. சப்பாத்தி கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த பொடியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தக்காளி வந்து கட் பண்ணி அதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. தக்காளி வந்து நல்லா நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு, எண்ணெயும் லைட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 1/4 கிலோ பூசணிக்காய் எடுத்திருக்கேன். தோலை கட் பண்ணிவிட்டு இதையும் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த மஞ்சள் பூசணியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பூசணிக்காய் நல்லா கலந்து வர்ற மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பூசணிக்காய் கூட்டு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பூசணிக்காயில் பருப்பு போட்டு செஞ்சுருப்பீங்க, பட் இந்த மாதிரி புளி ஊற்றி செஞ்சு பாருங்களேன், ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா கடாயை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம் வந்து வேக வச்சுருங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் வந்து கொஞ்சமாக தான் வெந்திருக்கும், பட் மசாலா அதுக்குள்ளே நல்லா இறங்கியிருக்கும். அதுக்கு தான் ஒரு 5 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேம் வந்து வேக வச்சது. இப்போது ஒரு சின்ன சைஸ் புளி எடுத்து தண்ணியில் கரைச்சி கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளி தண்ணி வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துட்டு இது கூடயே ஒரு 1/4 டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்ருங்க.
கலந்துட்டு கடாயை மூடி போட்டு மூடிடுங்க. மூடிட்டு நம்ம வந்து இப்போ வந்து பூசணிக்காய் வேகம் தட்டி நல்லா வந்து வேக வைக்கணும். ஸோ இடையில ஒரு வாட்டி திறந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பூசணிக்காய் வந்து டக்குன்னு வெந்துடும். இன்னொரு ஒரு 5 to 7 நிமிஷம் வச்சுருந்தீங்கனாலே பூசணிக்காய் நல்லா வெந்து வந்துடும். ஸோ இடையில திறந்து கிளறி விட்டுட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க, இல்லை ஜீனி சேர்த்துக்கோங்க. ஸோ that's taste வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நான் புளிப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு திரும்ப கொஞ்சம் நேரம் மூடி வச்சேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணியும் கொஞ்சம் வத்திருச்சு, பூசணிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ இது கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருந்திங்கன்னா பூசணிக்காய் வந்து கொஞ்சம் மசிஞ்சு வரும். உங்களுக்கு இப்படியே வேணால் இப்படியே இது பண்ணிக்கலாம், இல்லை கொஞ்சம் மசிஞ்சு வர மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக கரண்டி வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. ஸோ இப்போ நல்லா கொஞ்சம் தண்ணி வத்தந்தட்டிக்கும் வெயிட் பண்ணி நல்லா கிளறி விட்டே இருந்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு கூட்டு பதத்துக்கு ரெடி ஆயிரும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மேலே தூவிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பூசணிக்காய், அதாவது மஞ்சள் பூசணிக்காய் வச்சு ஒரு புளிக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வெறுமனே வந்து பூசணிக்காய் சாம்பார், பூசணிக்காய் பருப்பு போட்டு கூட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருப்பீங்க. மறக்காமல் இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.